இப்பொழுது கிடைத்திருக்கும் ஒரு அண்மை செய்தி, திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலைக்கு 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாத்தனூர் அணையிலிருந்து பெரிய அளவிலே நீர் தென்பெண்ணையாற்றிலே திறந்து விடப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு வினாடிக்கு 1,30,000 38,000 கன அடி அளவுக்கு நீர் திறந்து விட்டதாலே தான் காட்டாற்று வெள்ளம் கரை புரண்டு ஓடி கீழ் திசையில் உள்ள பல மாவட்டங்களிலே, குறிப்பாக திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் போன்ற பகுதிகளிலே காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி பெரிய மக்கள் சேதத்தையும் பொருட்சேதத்தையும் ஏற்படுத்தியது. இந்த அணையினுடைய பொறியாளர் தெளிவாக மக்களுக்கு எச்சரிக்கை கொடுக்க வேண்டும், மக்கள் பாதுகாப்பாக இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த உள்ளூர் தாசில்தாருக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதம் வெளிவந்திருக்கிறது. இந்த கடிதத்திற்கு பிறகும் அந்த உள்ளூர் நிர்வாகம் தகுந்த எச்சரிக்கை நடவடிக்கைகளை கொடுக்கவில்லை, மக்களை பாதுகாக்கவில்லை என்ற பெரிய ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அந்த உள்ளூர் நிர்வாகத்தினுடைய அலட்சியத்தாலே ஆயிரக்கணக்கான மக்கள் பெரிய துயரத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்ற தகவல் வந்திருக்கிறது. அதிகாரிகளுடைய அலட்சியம், மக்கள் அவதி.